one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதத்தை குறித்த பல சிறப்பு செய்திகள் அந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆடி மாதம்ங்கிறது தட்சிணாயனத்தோட தொடக்கம், அதாவது சூரியனோட தெற்கு நோக்கிய பயணத்தோட தொடக்கம். இப்போ சூரியன் தெற்கு நோக்கி போகிறதுக்கும் வடக்கு நோக்கி போகிறதுக்கும் என்ன சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். தெற்கு நோக்கி போகிறது அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம்னா தட்சிணாயனம். தட்சிணம்னா தெற்கு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ வந்து மகாபாரதத்துலேருந்து ஒரு கதையை நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கணும். மகாபாரத போர் நடந்துக்கிட்டே இருக்கும். நடந்த பிறகு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கௌரவர்கள் ஜெயிச்சிட்ருக்கிற மாதிரியே இருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பாண்டவர்களோட சைடு வந்து ஓங்கிக்கிட்டே வரும். முக்கிய தளபதியாக இருக்கக்கூடியவர் வந்து பிதாமகன். பிதாமகன்கிறது பீஷ்மர் இல்லையா? பீஷ்மரை வந்து யாரும் வெற்றி கொள்ள முடியாத காலகட்டத்தில் கடைசி நேரத்தில் ampai வந்த பிறகு என்ன பண்ணுவார், பீஷ்மர் வந்து ஆயுதங்கள்லாம் கீழே போட்டுருவார். அவங்க வந்து பீஷ்மரை கொன்னுடுவாங்க. அப்போ பீஷ்மர் கொன்ற பிறகு பீஷ்மர் என்ன பண்ணுவார், அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அவர் இறக்கும் தருவாயில் சொல்கிறாரு, இந்த போர் முழுமையாக முடிஞ்சு திரும்ப வந்து நியாயத்தின் பக்கம் வந்து அவங்க வந்து நன்றி கடன், அந்த ஒரு அன்புக்கு, இந்த நாட்டுப்பற்றுக்காக, அந்த முன்னோர்களுக்கு கொடுத்த வாக்குக்காக கட்டுப்பட்டு அந்த குருவம்சம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால ஒரு பக்கம் நின்னா கூட அவங்க மனசாட்சிக்கு இது தவறு, நம்ம தவறான பக்கம்தான் நிற்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்படி நின்ன பிறகு கூட என்ன பண்ணுவார், அந்த பீஷ்மர் வந்து கடைசி அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அந்த அம்பு படுக்கையில் படுத்திருக்கக்கூடியவர் வந்து பல பேரோட தொடர்ந்து உரையாடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பீஷ்மர் சொல்லுவார், இப்போ தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் தொடங்குற பிறகு நான் வந்து இறந்தேன்னா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போது இந்த சொர்க்கத்துக்கும் நரகம் அப்படின்லாம் ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கே அறிவியல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணாமல் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு நம்பிக்கை அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னு ரெண்டு பங்காக பிரிச்சுருவாங்க. அசுரர்களை கூட விட்டுங்க, நாம் வந்து மனிதர் இனம், இன்னொன்று வந்து தேவர் இனம். தேவருங்கிறது வந்து இந்த சந்திரன் இந்திரன் இந்த மாதிரி இறைவர்களோட கூட்டம், அவங்க சார்ந்த கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு வந்து 24 மணி நேரத்தில் வந்து 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவுங்கிற மாதிரி தேவர்களுக்கு வந்து 6 மாதம் இரவு, 6 மாதம் பகல். அப்போ அந்த 6 மாதம்ங்கிறது எப்படிங்கிறதுனா சூரியன் வந்து வடக்க நோக்கி பயணிக்குது இல்லையா? மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதத்தில் ஆரம்பித்து ஆனி மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த 6 மாதம் வந்து தேவாதி தேவர்களுக்கு வந்து பகல் காலம். அவங்களுடைய இரவு காலம் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதம் வரக்கூடிய சூரியனோட தெற்கு நோக்கிய பயண காலம் இருக்கு இல்லையா, இது வந்து அவர்களுக்கு இரவு காலம். அப்போ இந்த 6 மாதம் இரவு காலத்தில் வந்து இறைவனுக்கு சேவை செய்கிறதும் இறைவனுக்கு பூஜை செய்கிறதும் ஆன்மீக விழாக்களை தொடங்குறதும், நம்ம இறந்தவர்கள் வந்து மேல் உலகத்தில் இருக்காங்க பித்ருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவர்களுக்கு வந்து சில நன்றி கடன் செலுத்துறதுக்காகவும் ஒரு காலகட்டமாக இதை திங்க் பண்ணும்போது இப்போ இந்த ஆடி மாதத்தில் தட்சிணாயன காலத்தில் முதல்ல வரக்கூடிய அமாவாசை வந்து தான் ஆடி அமாவாசை அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். இப்போ தட்சிணாயன காலத்தில் முதன் முதல்ல வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால ஆடி அமாவாசைக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. இப்போ amavasai அப்படின்னு எடுக்கும்போது சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற நேரம் தான் வந்து amavasai அப்படின்னு சொல்கிறோம். இப்போ amavasai அப்படிங்கிறது வந்து அதுவும் ஒரு சுப நாள் தான். அதாவது எப்படின்னா அதுவும் வந்து கிரகங்களுடைய தோஷம் இல்லாத நாளாக வந்து இந்த amavasai திதியை சொல்லுவாங்க. அது மாதிரி பௌர்ணமியும் சொல்லுவாங்க. இந்த amavasai திதியோட சிறப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னோர்கள் வந்து நம்மளை வந்து பார்க்குறதுக்கு வர்றதா ஒரு ஐதீகம் அந்த காலத்துலேருந்து வேதங்கள் புராணங்கள்ல இப்படிலாம் நிறைய சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்போ இறந்தவர்கள் வந்து அவங்க வந்து மேல் உலகத்துக்கு, அதாவது pithru அப்படிங்க. பித்ருங்கிறது இன்றைக்கி தந்தையை மட்டுமே நம்ம பெருசாக பார்க்கக்கூடாது. பித்ருக்களுங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள், தாய் வழிபாட்டுன்னு தந்தை வழிபாட்டுன்னு எல்லாரையுமே எடுத்துக்கலாம். அந்த முன்னோர்கள் வந்து அந்த இறந்து ஆவியாக போகிறது வந்து நம்மளுடைய ஆன்மீக நம்பிக்கை, மத நம்பிக்கை இல்லையா? அப்படி வந்து இறந்து ஆவியாக போனவங்க வந்து தன்னுடைய வம்சத்தினர்களை வந்து பார்க்கறதுக்காக இந்த பூமிக்கு வருவாங்க. அதுதான் amavasai தினம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால அந்த மாதிரி பித்ருக்கள் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அவங்க வந்து நிறைய பேர் வந்து எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு தெரியாது. எல்லாத்தையும் செஞ்சு முடிக்காமல் கூட பல பேர் போயிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளை மாதிரி வந்து வயதானவர்கள், வீட்டில் உள்ள வயதில் மூத்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு முடிச்சிருக்கோம்னு தெரியாதுல்ல. அதனால் அவங்களால நமக்கு வந்து ஆசீர்வாதமும் உண்டு, அவங்களால சில பேருக்கு நமக்கு சாபமும் உண்டு. அப்போ முன்னோர்கள் சைட்லேருந்து நமக்கு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் கிடைச்சிருந்ததுன்னா அதை வந்து இன்னும் நல்லா விரிவுபடுத்திக்கணும். அதே போல் முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் நிறையா இருக்குது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கெல்லாம் சோறு போடாதவர்கள் இருக்காங்க. அம்மா அப்பாவர்கள் வயதானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள கூட இருந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. அம்மா அப்பா மட்டுமே இல்லை, நம்மளோட வயதில் மூத்தவர்கள், அண்ணன், மூத்த அண்ணன் இருக்கலாம், மூத்த சகோதரி இருக்கலாம். நம்ம குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களை வந்து வயதான பிறகு அவங்களுக்கு வருவாய் இல்லாதவங்க அப்படிலாம் நம்ம ஒதுக்கி தள்ளியிருப்போம்ல. இது எல்லாமே ஒரு வகையில் வந்து சாபங்களாக நமக்கு வந்து உருவெடுக்கும். இதைத்தான் pithru தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த pithru தோஷங்கள் வந்து ரெண்டு விதத்தினால வரலாம். ஒன்று வந்து நமக்கு என்ன தான் இருந்தால் கூட அவங்கள நம்ம கவனிக்க முடியாத சூழ்நிலை. இப்போ நம்ம பார்க்குறோம், தாய் தந்தையர்கள் இங்கே வயதானவர்கள் இருப்பாங்க, பொயிலாக வந்து வெளிநாட்டிலேயே ரொம்ப தூரத்துலேயே கண்காண தூரத்துலேயே இருக்கும். அங்கே பணம் கூட அனுப்பிடுவாங்க, அவங்களால கூட இருந்து கூட கவனிச்சிக்க முடியாது. ஏன்னா சூழ்நிலை எப்படி இருக்குது. இன்னொரு பக்கம் எல்லா வசதி வாய்ப்புகளோடு இருக்கிற பிள்ளைங்க பெற்றவங்களை கவனிக்காமல் விட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏக்கம் பொதுவாகவே வந்து ஒருத்தவங்க நம்மளால மனசளவில் ஒரு சாபம் விட்டோம்னா பலிக்குங்கிறாங்கல்ல. பொதுவாக பெற்றோர்கள் மூத்தவர்கள் சாபம் விட மாட்டாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு ஏக்கமும் ஒரு இயலாமையும் இருக்கும் இல்லையா? இந்த இயலாமை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து வெளிப்பட்டு அதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் pithru தோஷமாக வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த pithru தோஷத்தை எப்படி விலக்கிக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக தோஷம் யோகங்களை பெரிதாக நம்பினாலும் நம்பிக்கை இல்லாட்டி கூட பொதுவாக இன்னொருத்தங்கள்ட்டேருந்து சாபம் வாங்கக்கூடாது இல்லையா? எந்த வகையிலுமே சாபம் வாங்கக்கூடாது. அது வந்து நம்பிக்கை துரோகமாக சாபம் வாங்கக்கூடாது.
தெரியாததை தெரியாதுன்னு சொல்கிறது எந்த வகையிலுமே கிடையாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டி ஒரு தவறான தகவல் சொல்லி தவறாக வழி நடத்துறது கூட ஒரு வகையில் சாபம்தான். அப்போ பித்ருக்கள் சாபம்ங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுடைய முன்னோர்கள், தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த 32 தலைமுறை ஜீன் வந்து நம்மளை வந்து நம்மளோட அந்த தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்குமா. இதில் வந்து குறிப்பாக நம்மளோட 7 தலைமுறை அந்த மரபணு வந்து இன்னும் வந்து அது ப்ரெசண்ட்டாகவே இருக்குமா. 7 தலைமுறையை சேர்ந்த யாரோ ஒருத்தவங்களுடைய அந்த குணாதிசயங்கள் நம்மகிட்ட ஏதாவது ஒரு வகையில் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குமா. அப்போது முன்னோர்கள் இல்லாமல் நாம் இல்லை. இதை தானே மரபணு படிப்பும் சொல்லுது. அப்போ இந்த மரபணு ரீதியாக நமக்கு வந்து வேறு முன்னோர்களுடைய சாபங்கள், நோய்கள், அதனால் பாதிப்புகள் வராமல் இருக்கிறதுனால இந்த ஆடி அமாவாசை தொடங்குற தினத்தன்னைக்கு இப்போ நம்ம சில தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறோம்ல, இது எங்கெங்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு எடுக்கும்போது நதிக்கரை தீரங்களில் அதிகமாக கொடுப்பாங்க. நீர்நிலைகள் சார்ந்த பகுதி, கடல் கரையில் கொடுப்பாங்க, நீர்நிலைகளில் கொடுப்பாங்க, ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல கொடுப்பாங்க, சில இடங்களில் வந்து மலைகள்லேருந்து வரக்கூடிய அருவிகள் சம்மந்தப்பட்ட இடங்கள்லையும் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து அந்த ஆடி அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கும்போது முன்னோர்களால் நமக்கு ஏற்பட்டிருக்கிற சாபங்கள் ஏதாவது இருந்தால், இது மட்டுமே இல்லை, நம்ம சில பேர் நல்லா கூட கவனிச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவை நல்லா வச்சு பார்த்துக்கணும், நம்ம தாத்தா பாட்டியை நல்லா பார்த்துக்கணும், நம்ம முன்னோர்களை பார்த்துக்கணும் அப்படிலாம் நினச்சிருப்பாங்கல்ல. நினச்சி அவங்களுக்கு அந்த நேரத்தில் வருவாய் இல்லாமலோ இல்லை அவங்க வேறு ஏதோ சூழ்நிலையில் பாதிக்கப்படும் போது மனசால் அவங்களே அந்த காலத்தில் துன்பப்பட்டிருப்பாங்க. அப்படி நினச்சவங்க கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு அந்த தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு நம்பிக்கை தான். இதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் சயின்டிஃபிக்காலாம் ப்ரூவ் பண்ண முடியாது. ஒரு நம்பிக்கையாக கொடுக்கும்போது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இதுதான் ஆடி அமாவாசையோட மெயினான சிறப்பு. சரி, இந்த தர்ப்பணம் கொடுத்தாதான் நமக்கு வந்து அந்த pithru sabam தீருமானா அது நம்ம காலாகாலமாக பின்பற்றி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இப்போது ஒரு ஒரு அமாவாசை தினத்தன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை இல்லாதவர்கள் அன்றைய தினத்தன்னைக்கு விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து தொழில் நிமித்தமாகவோ இல்லை வேறு சூழ்நிலை காரணமாகவோ அந்த அமாவாசை அன்னைக்கு விரதங்கள் இருக்க முடியாத ஒரு சூழல் கூட வந்துடுது இல்லை. அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, ஆடி அமாவாசை அன்னைக்கோ தை அமாவாசை அன்னைக்கோ இல்லை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தினத்தன்னைக்கோ அந்த வந்து ஒரு நாள் கொடுத்துட்டா கூட போதும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்துக்களுடைய நம்பிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டம், இந்த திதி கொடுக்கறது தர்ப்பணம் கொடுக்கறதோட மட்டுமே நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள்லாம் தீந்துராது. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்மளுடைய தந்தை வயதில், நம்மளுடைய தாத்தா வயதில், இன்னும் சில பேரை பார்க்கும்போது சில வயசானவங்களாம் ரோட்டில் இப்போ கஷ்டப்படும் போதோ இல்லை நல்ல நிலைமையில் இருக்கும்போதோ சில பேரை பார்க்கும்போது நம்ம அப்பா மாதிரி இருக்கார், நம்ம தாத்தா மாதிரி இருக்காருன்னு சொல்கிறோம்ல. அப்போ தந்தை வயதில் உள்ளவர்கள், தாத்தா வயதில் இருந்தவங்க, தாத்தா இப்போ இருந்தாருன்னா இப்படி தான் இருப்பார், அப்பா இருந்தாருன்னா இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அது மாதிரி இந்த மூத்தவர்கள்லாம் சில ஆசிரமங்களில் தங்கியிருப்பாங்கல்ல, முதுமக்கள், மூத்த குடிமக்கள், ஆதரவு இல்லாமல் தந்தை குழந்தைகளால் விடுபட்டு கைவிடப்பட்டு இந்த மாதிரி முதியோர்கள் இல்லத்துக்கு போய் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு அவங்களுக்கு மனம் நிரம்புகிற அளவுக்கு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வாங்கி கொடுத்துட்டு, அவங்களுக்கு தேவையான துணிமணிகளை எடுத்து கொடுத்துட்டு, மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்துடாமல் அவங்களோட உட்காந்து பேசுனீங்கன்னா இதுவே வந்து மிகப்பெரிய pithru சாபத்தை கிளியர் பண்ணும் அப்படிங்கிறது வந்து வசந்தன் ஐயா மாதிரி மூத்தவர்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இந்த எந்த காரணமோ கடவுள் பேரை சொல்லியோ ஆன்மீகத்தை பேரை சொல்லியோ திதி பேரை சொல்லியோ நட்சத்திரத்து பேரை சொல்லியோ ஏதோ ஒரு திதி பேரை சொல்லி யாருக்கோ ஒருத்தவர்களுக்கு பயன்படுது, யாரோட மனசோ ஒருத்தவங்களுக்கு திருப்திப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த பித்ருக்கள் சாபம் நீங்கிறதுக்கு இது மாதிரி ஆதரவற்ற முதியோர்கள் இல்லத்துக்கு சென்றும் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச சேவையை அன்றைக்கி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பித்ருதோஷம் விலகும். இதுக்கு உகந்த நாளாக நீங்கள் ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கலாம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.